சில கதைகளை சொல்லும் போது, சில படங்களை பற்றி பேசுகிற போது கத்தி மேல் நடக்கிற விஷயம் என்பார்கள். அப்படி ஒரு கத்தி மேல் நடந்து வித்தை காட்டிய இயக்குநர்கள் சினிமா துறையில் ஏராளம். அவர்களில் இயக்குனர் பாரதி ராஜாவுக்கு தனி இடம் உண்டு. தன்னுடைய ஒவ்வொரு படங்கள் மூலமாகவும் தன் படத்துக்கான ரசிக கூட்டத்தின் வட்டத்தை பெரிதுபடுத்திக் கொண்டே போன பாரதி ராஜா அந்த படத்தின் மூலமாக வட்டத்தை ஏக்கர் கணக்கில் பிரம்மாண்டப்படுத்தினார். அவரின் மண்ணும் மனசுமான இன்னொரு படைப்பாக வந்த திரைப்படம்தான் முதல் மரியாதை. இவர் ஏற்று நடிக்காத வேடங்களே இல்லை என்று சிவாஜியை சொல்லுவார்கள். உண்மைதான். எத்தனை எத்தனை கேரக்டர்களில் வெளுத்து வாங்கியவர். கதைக்கும் கேரக்டருக்கும் உயிர் கொடுத்து கட்டபொம்மனையும் வஉசியையும் அப்பர் பெருமானையும் சாக்ரடிஸையும் வீர சிவாஜியையும் அவ்வளவு ஏன் அந்த சிவபெருமானையே நம்முடைய கண்முன்னே காட்சி தர செய்த உன்னத கலைஞர்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அப்பேற்பட்ட சிவாஜி எனும் நடிப்பு இமயத்தோடு இயக்குனர் இமயம் கைகோர்த்து மணக்க மணக்க தந்ததுதான் முதல் மரியாதை. சிவாஜியுடன் நடிக்க வேண்டும் என்று நடிகர் நடிகைகள் ஆசைப்படுவார்கள். சிவாஜியை வைத்து ஒரு படமாவது இயக்கிவிட வேண்டும் என இயக்குநர்கள் விரும்புவார்கள். யானையை யாருக்குத்தான் பிடிக்காது? ஆனால் அதற்கு தீனி போட வேண்டுமே. வெறும் சோளப்பொரி யானை வயிற்றின் ஒரு மூளைக்கு கூட பத்தாது. தீனி வைத்திருந்தால்தான் யானை சாத்தியம். அப்படி ஒரு கதை தீனியோடு யானையையே வித்தியாசமாக காட்டியதுதான் முதல் மரியாதை. மேரியாக வந்த இளம் குமரிக்கு குயில் என்ற ஒரு கேரக்டர். குருவி தலையில் பனங்காய்தான். ஆனால் மேரியை குயிலாக்கி அந்த குருவியை சிட்டுக்குருவியாக்கி பனங்காயையே பழுக்கச் செய்த மந்திர வித்தையும் செப்படி வித்தையும் பாரதி ராஜாவுக்கு கைவந்த கலை. அவரின் கைவண்ணத்தில் அவரின் இருகரம் கூப்பிய கரங்களோடு கரகரத்த குரலோடு ஒவ்வொரு கிராமத்திலும் ஏதோ ஒரு புல்லாங்குழல் வார்த்தைக்கு வராத சோகத்தை வாசித்துக் கொண்டுதான் இருக்கும். அப்படி ஒரு சோக ராகத்தை தான் ஸ்வரம் பிரித்தேன், அதையே உங்கள் பார்வைக்கு படம் பிடித்தேன் என்கிற ஆரம்பத்தோடு வந்து நமது மனசின் சோகங்களையெல்லாம் தூக்கி போட்டார் பாரதி ராஜா. பிறகு அந்த கிராமத்தின் மென் சோகங்களையெல்லாம் நம் மனசுக்குள் திணித்து வைத்தார். அந்த வழிக்கு மருந்தும் தடவினார். பாரதி ராஜா தடவிய அந்த மருந்துதான் முதல் மரியாதை.
ஊர் பெரியவருக்கும் பரிசல்காரிக்கும் நடுவே ஏற்படுகிற நட்பும் பிரியமும் பேரன்பும் மொட்டுவிட்டு உள்ளங்கைக்குள் காதலென மலர்ந்து பொத்தி வைத்திருப்பதோடு அது ஊருக்கும் உறவுக்கும் தெரிய வருவதும் அதன் பிறகு என்ன என்பதுதான் கதை. நம்மூர் பாஷையில் சொல்ல வேண்டுமென்றால் 20க்கும் 50க்குமான காதல்தான் முதல் மரியாதை. ஆனால் வேறொரு பாஷையில் சொன்னதால் தான் அது காவியமானது. அந்த பாஷை பாரதி ராஜா பாஷை. சிவாஜியின் மனைவி வடிவுக்கரசி. ஆனால் பேருக்குத்தான் இந்த உறவு, ஊருக்காகத்தான் இப்படி ஒரு இணைப்பு, குடும்பமானம் காக்கத்தான் இந்த பிணைப்பு. அந்த ஊருக்கு பஞ்சம் பிழைக்க தன்னுடைய அப்பனுடன் வருகிறாள் குயில். அன்பு கிடைக்காமல் பஞ்சத்துடன் இருக்கும் ஊர் பெரியவருக்கு வள்ளலென அன்பை அள்ளி அள்ளி தருகிறாள் குயில். அதில் மனம் நெகிழ்ந்து குளிர்ந்து நெக்குருகி போகிறார் சிவாஜி கணேசன். எங்கோ தடுமாறியதன் பலன் வடிவுக்கரசிக்கு மகள் நடிகை அருணா. அவளின் கணவனோ களவாணி பயமுள்ள ஊர் பெரியவர் மலைச்சாமிதான் இமய நடிகர் சிவாஜி கணேசன். அவரின் சகோதரி மகன் விடலை பையன். ஊரில் செங்கோடன் என்பவனுக்கு செருப்பு தைப்பதுதான் தொழில். அவளின் அழகு மகள் சிவந்திக்கும் அந்த பயலுக்கும் காதல். இது ஒரு பக்கம் நமக்கு வழக்கமான பழக்கமான பாரதி ராஜாவின் காதல் எபிசோடுகள். வீட்டில் கிடைக்காத அன்பை வாய்க்காலிலும் வரப்புகளிலும் குருவிகளிடமும் தேடுகிறார், பாடுகிறார். குயிலிடமும் அப்படித்தான். அங்கே இவர்களின் சந்திப்புகளை ஊரில் கயிறு திரிக்கும் ஜனகராஜ் திரித்து திரித்து வடிவுக்கரசியிடம் சொல்லிவிடுகிறார். இத்தனையையும் சொல்லிவிட்ட நிலையில் குயிலை சொல்லாவிட்டால் எப்படி? அந்த குயில்தான் ராதா. அவரின் நடிப்புலக பயணத்தில் இப்படியொரு கனமான பாத்திரத்தை அதுவரை ஏற்கவில்லை. சிவாஜிக்கு ஜோடியாக மட்டுமல்ல, இணையாகவும் நடித்திருப்பார் ராதா. பரிச்சயமான பிடித்த நடிகைதான். அதேபோல் பிடித்தமான பிரியமான நடிகை ராதிகா. ஆனாலும் ராதாவுக்கு ராதிகாவின் குரல் கொடுக்க வைத்த துணிச்சலும் தைரியமும் பாரதி ராஜாவுக்கு தான் வரும். மனசின் துக்க ஏக்கங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிற வேளையில் திடுக்கென ஒரு ட்விஸ்ட். ராதா கொலை செய்திருப்பார். கொலையாளியை நமக்கு தெரியும், அது சத்யராஜ். கதைப்படி ஊருக்கு தெரியாது யாரென்று. கூட்டத்தின் நடுவிலிருந்து எட்டி பார்க்கும் வடிவுக்கரசி பார்த்ததும் பதைத்து போவார், அதிர்ந்து போவார், அப்படியே பின்வாங்குவார். போலீஸ் அங்கிருப்பவர்களை துரத்தும். பசங்களெல்லாம் தண்ணீரில் கால் வைத்து ஓடுவார்கள். அந்த தண்ணீர் வடிவுக்கரசியின் நெற்றியில் நெற்றி பொட்டில் வந்து விழும். பொட்டு கரையும். வடிவுக்கரசியின் காதலன் சத்யராஜ் என்பதையும் வடிவுக்கரசியின் மகளுக்கு அப்பா அவர்தான் என்பதையும் இந்த ஒரு ஷாட்டில் எந்த வசனமும் இல்லாமல் நமக்கு உணர்த்தியிருப்பார்.
தன் மனதிற்குள் முதல் மரியாதை கொடுத்து வரும் சிவாஜியின் மனைவியுடைய காதலன் ஊருக்கு பரிசலில் வருகிறான். அவன் ஊருக்கு நுழைந்தால் சிவாஜியின் மானம் மரியாதையே போய்விடும் என்பதால் அவனை கொன்று போடுகிறார் ராதா. நம் குடும்பத்தை காப்பாற்றுற குலசாமி நீதாம்பா என்று தன் மாமன் காலில் விழுந்து கேட்டதற்காக வடிவுக்கரசியின் கல்யாணம் செய்து கொள்கிறார் சிவாஜி. மாமா கால் தொட்டு வேண்டிக் கொண்டதால் அன்று முதல் செருப்பு அணிவதையே தவிர்க்கிறார். சாதியெல்லாம் பார்க்காமல் தன் தங்கை மகன் தீபனுக்கும் செருப்பு தைப்பவரின் மகள் ரஞ்சனிக்கும் திருமணம் செய்து வருகிறார். தன் மகள் அருணாவின் கணவன் ராமநாதன் ரஞ்சனியின் நகைகளுக்கு ஆசைப்பட்டு அறுத்தெடுக்கிறான். அவனுடைய கட்டை விரலை வாயால் கவிக்கொள்கிறாள். அவளிடம் இருந்தும் ஊரிடமிருந்தும் தப்பிக்க தன்னுடைய கட்ட விரலையே கட்டிவிட்டு ஓடுகிறான். இதெல்லாம் தெரிந்ததும் தன்னுடைய மருமக பிள்ளையை போலீசில் பிடித்துக் கொடுக்கிறார் சிவாஜி. இவையெல்லாம் கதையூட்டம் அல்ல, மனித வாழ்வியலின் உயிரோட்டங்கள். சிவாஜியின் மனைவியாக வடிவுக்கரசி. கரைப்பள்ளும் அந்த கரையின் வழியே தெரித்து வழிகிற பழமொழிகளும் அந்த பழமொழிக்குள் இருக்கிற நச்சு வார்த்தைகளுமாக அசாத்திய நடிப்பை அசால்ட்டாக தந்திருப்பார் வடிவுக்கரசி. இன்னும் உயரம் தொட வேண்டியவர் வடிவுக்கரசி. ராட்சச நடிப்புக்கு சொந்தக்காரர். இதிலும் பிரம்மராட்சசியாக நடித்திருப்பார். ராதாவுக்காக சிவாஜி ஆடு விலை பேசி விற்கும் காட்சியாகட்டும், அவருடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதாகட்டும், நம் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுபவள் இவள்தானா, அட நீதானா அந்த குயில் என்று நெக்குருவதாக இருக்கட்டும், ஊரை விட்டு ஓடிப்போக முயல்கிற காதல் ஜோடியை வெட்ட புறப்படுவதும் அப்போது ராதாவின் கேள்விகளால் அரிவாளின் முனையும் அவரின் கோபமும் மழுங்கி போவதாக இருக்கட்டும். நான் எனக்காக சாப்பிடல, உனக்கு வயிறு வலிக்கக்கூடாது பாரு, அதுக்காகத்தேன் சாப்பிடுறேன், சப்புக்குட்டி சாப்பிடுகிற இந்த துணியாக இருக்கட்டும். 1952 தொடங்கி சிவாஜியின் பயணத்தில் 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 வந்த முதல் மரியாதை சிவாஜி ஒரு புது சிவாஜி தான். ஆர் செல்வராஜின் கதையும் கனம், வசனமும் ஆழம். வழக்கம் போல கண்ணனின் கேமரா கண்கள் கவிதை எழுதியிருக்கும். ஏ கிளியிருக்கு ஏறாத மலை மேல ஏ குருவி பூங்காத்து திரும்புமா, அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன், வெட்டி வேறு வாசம் ராசாவே ஒன்ன நம்பி என்று முதல் மரியாதைக்கு தன்னுடைய இசையால் மரியாதை செய்திருப்பார் இசைஞானி இளையராஜா. இமய நண்பனுக்கும் இமய நடிகருக்குமான மரியாதைதான் அந்த மரியாதை. வைரமுத்து மட்டும் என்ன, பாட்டு வரிகளெல்லாம் வைரம் வைரமாய் மினுங்குகிறது. அப்போதெல்லாம் கேசட்டுகளின் காலம். ரெக்கார்டும் உண்டு, கேசட்டும் வரும். முதல் மரியாதை கேசட் விற்பனையிலும் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்தது.
என் இனிய தமிழ் மக்களே என்று பாரதி ராஜாவின் முன்னுரையோடு தொடங்கி பின்னர் வைரமுத்துவின் வரிகளும் அவரின் குரலும் நம்மை மயக்கி போடும். அப்போது டீ கடைகளிலெல்லாம் தேநீர் சுவையோடு இந்த பாடல்களையும் சேர்த்து கலந்து தருவார்கள். ஆனால் ஒரு சந்திரனை பார்த்து தாமரை மொட்டு அவசரப்பட்டு அவிழ்ந்து விடுகிறது. சந்திரன் சபைக்கு வருகிறது. தாமரை செய்த குற்றத்திற்கு சந்திரனுக்கு தண்டனையா என்று வைரமுத்து கம்பீர குரலில் சொல்லியதை அடுத்து ராசாவே ஒன்னு நம்பி பாடல் அழகாக ஒலிக்கும். அந்த கால ரசிகர்களுக்கு வாய்ப்பாடு கூட மறந்திருக்கும். இவை அப்படியே நினைவில் கல்வெட்டாக பதிந்திருக்கும். 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியானதுதான் பாரதி ராஜாவின் முதல் மரியாதை. தீபாவளியையும் தாண்டி சக்கை போடு போட்டது. இன்னும் எத்தனை வருடங்களானாலும் கூடிக்கொண்டே இருக்கும் முதல் மரியாதைக்கான மரியாதை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.